எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க வையாபுரி பேசுறேன். உதவி செய்யறது அது மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த கையில கொடுக்கறது அடுத்த கைக்கு தெரியவே தெரியாம செய்வாங்க. அதுபோல நம்ம கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் சார்பாக நிறைய நலத்திட்ட உதவிகள் படிப்புக்காகட்டும், சமுதாய நோக்கோடையும் சரி, மிக சிறப்பாக நிறைவேற்றிருக்காங்க. அறம் செய்ய விரும்பு நம்ம படிக்கும்போது சொல்லி கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு வார்த்தை, அறம் செய்ய பழகு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்க. கண்டிப்பாக இது சிறப்பான வார்த்தை, ஒவ்வொரு குழந்தைகள் மனசுலையும் ஆழமாக பதியும்.
எங்கெங்கோ தேடி அலைந்தேன் என் மாதாவை காண என் செய்வேன் ராமா. வணக்கம். நாங்கள் மதுரை மாவட்டம் கல்லிக்குடி வட்டம் அகத்தாப்பட்டி சூர்யா நகரில் வசித்து வருகிறோம். நாங்கள் தோல்பாவை கூத்து கலைஞர். எனது அப்பா பெயர் முருகன் ராவ், அம்மா பெயர் முத்தாலம்மாள், ஆர்மோனிஸ்ட் கலைஞர். அப்பா தோல்பாவை கூத்து கலைஞர். அவர்கள் அப்பா இறந்து பத்து பன்னிரெண்டு வருடங்கள் ஆகி ஆனது. எங்கள் அம்மா இறந்து ஏழு மாதங்கள் ஆகிறது. நானும் தோல்பாவை கூத்து கலைஞர். நாங்கள் குழந்தைக்கு பால் வாங்க முடியாமல் சாப்பாட்டிற்கு கூட இல்லாமல் நாங்கள் மிகவும் கஷ்டப்படுகிறோம். இந்த தொழில் பொழுது இல்லை எங்களுக்கு. இந்த வீடியோ பார்க்கும் அனைவரும் ஏதோ உங்களால் இயன்ற ஒரு உதவினை எங்களுக்கு செய்து தருமாறு உங்களை பண்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தேடி வருவேன் என்று வீம்புகள் கூறி வந்தேன், செடியில் நுழைந்ததை போல் ஆச்சுதே என் செய்வேன் ராமா. தசரத ராஜகுமாரா அலங்காரா அதிதீரா சுகுமாரா, தசரத ராஜகுமாரா அலங்காரா அதிதீரா சுகுமாரா. மதுரை மாவட்டம் கல்லிக்குடி வட்டம் சூர்யா நகர் என்ற இடத்தில் நாங்கள் வசித்து வருகிறோம். நானு, எனது கணவர், எனது குழந்தை மூன்று பேரும் இருக்கிறோம். என் குழந்தைக்கு பால் வாங்க முடியாமல் இருக்கிறோம், சாப்பாட்டிற்கு கூட இல்லாமல் இருக்கிறோம் என்று கற்பக விருட்சகம் அறக்கட்டளை அவர்களிடம் நாங்கள் தொடர்பு கொண்டோம். உடனடியாக இன்று எங்களுக்கு ஒரு சிப்பம் அரிசி மற்றும் மல்லிகை பொருட்கள், பருப்பு, எண்ணெய் இது போன்ற எங்களுக்கு சாப்பாட்டிற்கு தேவையான பொருட்களை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார். எங்களுக்கு உதவி செய்த திருமதி அனிதா மேடம் சென்னை அவர்களுக்கும், திருமதி பிருந்தா மேடம் அவர்களுக்கும், கற்பக விருட்சகம் அறக்கட்டளையின் சார்பாக சத்யநாராயணன் சார் அவர்களுக்கும் எங்கள் குடும்பத்தினர் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நல்ல செய்திகள் கூறும் ஓசை. அண்ணா அண்ணா என்றவர் குரலில் ஒ- ஒலிக்கும் கோவில் மணியோசை. இந்த தோல்பாவை கூத்து வந்து நாங்கள் பாரம்பரியமாக நாங்கள் நடத்தி வருகிறோம். நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா. ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா. முன்குடி வீசி விக்கிட்டு வந்தேன் ஐயா. நான் மோட்டார விட்டிறங்கி வந்தேன் ஐயா. வைக்க வைக்க நாட்டை செழிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா. Vote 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 vote.
இந்த கலை இதோடு அவங்களோடு அழிந்து விடக்கூடாது. நாங்கள் இதை எடுத்து நடத்தி இந்த கலைக்கு வந்து ஒரு உயிர் கூட்ட வேண்டும் என்று எண்ணத்தோடு நடத்த முடிவு செய்திருக்கின்றோம். இதை பார்க்கிற அத்தனை அன்பர்களும் நண்பர்களும் கலைஞர்களும் பெரிய பெரிய அதிகாரிகளும் ஸ்கூல்களிலும் கவர்மெண்ட்டு ப்ரோக்ராமு எந்த ஒரு ப்ரோக்ராமாக இருந்தாலும் எங்களுக்கு அழைப்பு கொடுத்து எங்களுக்கு ஒரு நல்வாழ்வு தருமாறு உங்களை பணிவன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
ரெகுலராகவே அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு நீங்க பண்ற ஒரே விஷயம் வாய்ப்பு உருவாக்குறது, அவேர்னஸ் கிரியேட் பண்றது. அதை பத்தி உங்க குடும்பத்துல உங்க வீட்டுல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா ஒரு டான்ஸ்க்கு ஒரு பத்து நிமிஷம் நீங்க இப்பெல்லாம் ஒதுக்கி வைக்கிறீங்க, ஹல்தின்றீங்க, மெஹந்தின்றீங்க. ஸோ அந்த மாதிரி ஃபங்க்ஷன் என்டர்டைன்மெண்ட்டுக்கு வந்து தயவு செஞ்சு அங்க பக்கத்துல உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிற அந்த ஏரியால இருக்கிற நாடக குழுக்கள் கண்டிப்பா இருப்பாங்க. அவங்கள அணுகுங்க. அவங்க கிட்ட இருந்து கேட்ட ஒரு fifteen minutes, twenty minutes, half an hour, whichever time you want, அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாய்ப்பு ப்ரொவைட் பண்ணாலே நாடக கலை கண்டிப்பா வளரும், கிராமிய கலைகளே மொத்தமாகவே வளரும். அதுக்கு நம்ம காரணமா இருக்கணும். கண்டிப்பா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
அந்த கற்பகம் விருட்சம் ட்ரஸ்ட்ல இருக்க அத்தனை பேருக்கும் நல்ல மனசு இருக்கிறதுனால தான் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் வருது. உங்களைப் போல நல்ல உள்ளங்கள் இருக்க வரைக்கும் தான் இந்த மாதிரி நல்ல இடங்கள்ல பச்சை பசுமையா தெரியுது, நல்ல மழைகளை எல்லாம் பெய்யுது. உங்களுடைய பணி தொடர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
தேவன் கோவில் மணியோசை நல்ல சேதிகள் கூறும் மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல சேதிகள் கூறும் மணியோசை. பாவிகள் மீது ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல சேதிகள் கூறும் மணியோசை.